ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, இன்று இரவு தூங்கும் முன் ஆறு முறை இதை சொல். நாளை நல்லதொரு திருப்பம் கிடைக்கும். நான் சொல்வதை கேட்டு நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும் என்று இந்த முருகப்பெருமான் உனக்கு அருள்பாலிக்கிறேன். தினம் தினம் ஏதோ ஒரு கஷ்டத்தில் சிறைப்பட்டு அதனுடன் போராடி வழி தெரிந்து வெளியே வருவதற்குள் போதுமடா இந்த வாழ்க்கை என்ற எண்ணம் தோன்றுகின்ற அளவிற்கு துன்பத்தால் நெறிப்பட்டு சிக்கியுள்ளாய். மனிதனாய் பிறந்த எல்லோருக்கும் இந்த மண்ணுலக வாழ்க்கையில் இதை போன்ற ஒரு காலம் வரத்தான் செய்யும். என்ன செய்வது, இவையெல்லாம் விதியின் விளையாட்டு. உலகியல் வாழ்க்கையில் இடம்பெற்ற அமைப்பாய் உருவாகியற்று அல்லவா? உனக்குள் இருக்கும் பலத்தை சோதித்து உனக்கு உன்னையே காண்பிக்கத்தான் நான் உனக்கு வரும் கஷ்டத்தை வேறு ரூபத்தில் திருப்பியுள்ளேன். விதிவசத்தால் உனக்கு இந்த காலம் கஷ்டமாக இருக்கலாம். ஆனால் இது உன்னை அறிந்து உன்னை உனக்கு புரிய வைக்கவும் தான் இத்தனை செய்கைகளையும் இந்த முருகப்பெருமான் செய்து கொண்டிருக்கிறேன். விதி மாயை இரண்டும் உன் வாழ்க்கையை இப்படி மாற்றிவிட்டதே என்று மனம் என் மனம் புலம்பி தவிக்கின்ற தவிப்பு எனக்கு மட்டும்தான் தெரியும். உனக்கு சுதந்திரம் என்பதை விட உன் ஆத்மாவுக்கு சுதந்திரத்தை தருவேன் நிச்சயமாக. பறவையாய் வானத்தில் சுதந்திரமாய் பறந்த உன்னை கூண்டில் அகப்பட்டு கிடப்பதை காணும்போது என் மனம் வலிக்கிறது. இனிமேல் வானத்தில் நீ சிறகு விரித்து பறக்கப் போகிறாய். அந்த அளவிற்கு உன் நிலைகள் மாறும். உன் மனதில் நான் ஏற்படுத்திய மாறுதல்கள் நீ உணர ஆரம்பித்து விட்டாய் அல்லவா? நிச்சயம் செம்மையாய் உயரப் போகிறாய். அதற்கால் நீ எதற்கும் பயப்படாதே. உனக்காக இந்த முருகப்பெருமான் உன்னை பாதுகாத்து உன்னை நல்லதொரு நிலைக்கு கொண்டு வர நான் முயற்சி செய்கிறேன். நீ உன் முயற்சியிலிருந்து நீ விலகிவிடக்கூடாது. உன் நம்பிக்கையிலிருந்து நீ வெளியே வரக்கூடாது. உன்னுடைய செயல் எதுவென்று அதை நோக்கி சென்று கொண்டே இருந்தால் உனக்கான வெற்றி பாதையை நான் அமைத்து தருகிறேன். உன்னை பல பேர் ஏமாற்றி இருந்தாலும் அயர்ந்து போகக்கூடாது. எத்தனை இழப்புகள் வந்தாலும் சோர்ந்து போகக்கூடாது. ஆம் செல்லமே, நீ சந்திக்கும் தோல்விகள், இழப்புகள், ஏமாற்றங்களைப் போல இரண்டு மடங்கான வெகுமதிகளை நீ நிச்சயமாக அடைவாய். நாளை காலை பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும் என் செல்லமே. வாழ்க்கையில் நீ இன்று கஷ்டப்படுவதை போலத்தான் உலகில் இருக்கிற அனைவருக்கும் ஏதோ ஒரு நாள் கஷ்டப்பட்டு இருப்பார்கள் என்பதை உணர்ந்து கொள்.
அதனால் இந்த உலகத்தில் நீ மட்டும்தான் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்ற எண்ணத்தை முதலில் தூக்கி எறி. இந்த பிரபஞ்சத்தில் துன்பப்படாத மனிதனே கிடையாது. அவரவர் கர்ம வினைகளின்படி அதை அனுபவ அனைவரும் அனுபவித்தேதான் ஆக வேண்டும். இது எல்லாம் காலத்தின் கட்டாயம். தவறு இழைத்தவர்கள் எவராயினும் தண்டனை உண்டு. அதை முதலில் தெளிவாக தெரிந்து கொள். உனக்கு நிச்சயம் வெகுமதிகளை அள்ளித் தருவேன். இமைப்பொழுதும் உன்னை விட்டு இந்த முருகப்பெருமான் விலக மாட்டேன். ஆகவே இழந்தது இழந்ததாகவே இருக்கட்டும். நீ இழந்தது அனைத்தும் உன் நலனுக்காக நடந்தது என்பதை முதலில் உணர்ந்து கொள். இந்த முருகப்பெருமானின் ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்கு துணை நிற்கும். நீ எதிர்பாராத ஆரோக்கியம், நிம்மதி, செல்வம் மற்றும் உறவுகளும் உன்னை தேடி வரும். கவலைப்படாதே. இனிமேல் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும், தொட்டதெல்லாம் துவங்கும். என் செல்லமே, நான் உன்னை கைப்பிடித்து நடத்தி கொண்டுதான் இருக்கிறேன். நான் உன் முன்னே தான் சென்று கொண்டிருக்கிறேன். நீ என்னுடைய பரிபூர்ண அருளும் ஆசியும் பெற்ற செல்ல குழந்தை நீ. கவலைப்படாதே. என் மீது நம்பிக்கை முழு அளவில் இருந்தால் நீ சற்று பொறுமை காக்கத்தான் வேண்டும். என்னை ஏன் கைவிட்டீர்கள் என கேட்டு உன் அருகில் நான் இருக்கும்போதே நீ தூரமாக விலகிச் செல்லாதே. எந்த நேரத்திலும் முடியாது, கூடாது, நடக்காது, நடக்கவில்லை, நேரவில்லை என வாய்ப்பு இல்லை, முடியவில்லை, பொறுமை இல்லை என இல்லை இல்லை என வார்த்தைகள் உன் வாயிலிருந்தும் உன் மனதிலிருந்தும் முற்றிலுமாக நீக்கிவிடு. அந்த மாதிரியான வார்த்தைகள் வாயிலிருந்து வரவே கூடாது. எல்லாம் நான் என்னுடைய முருகப்பெருமான் நாளை தருவார், அடுத்த ஆண்டு தருவார், இனிமேல் செய்வார் என்று என் அற்புதத்தை நீ தள்ளி போட வேண்டாம். நான் எப்போது செய்ய வேண்டும் என்பதை தீர்மானிக்க விரும்பினால் இப்போதே செய் என உறுதியோடு கேளு. அப்போதுதான் உனக்கு அருகிலேயே இருந்து உனக்கு தேவையானதை செய்து கொடுப்பேன் இந்த முருகப்பெருமான். கவலைப்படாதே. உன் மனதில் தோன்றும் எண்ணங்களில், வாயில் இருந்து வரும் வார்த்தைகளில், உனது செயல்பாடுகளில் நேர்மையாக இருக்க வேண்டும், நேர்மறையாக இருக்க வேண்டும். என்னிடம் பேசும்போதும் கேட்கும் போதும் காத்தருள்வாய், நீயே துணை, என் பொற்பாதங்களை சரணம், என்னால் முடியும் என அனைத்தும் நேர்மறையாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். உன் பாரத்தை சுமக்க எனது எனது நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. நான் காத்திருக்கிறேன்.
வாழ்க்கையில் துணிந்து போராடு. எந்த சூழ்நிலையிலும் யாரையும் வெறி வெறுத்து ஒதுக்க நினைக்காதே. அதேபோல் கடும் சொற்களால் பேச நினைக்காதே. உனது பாரத்தை முழுவதுமாக என் மீது நம்பிக்கை வைத்து செலுத்து. நான் தயாராக இருக்கும்போது எதற்காக கவலைப்படுகிறாய்? நீ படும் வேதனையில் இருந்தும் உன்னை விடுவிப்பேன். உனக்கு ஏற்படும் ஏற்பட்ட பல கஷ்டங்கள், கடன் தொல்லைகள் இவைகளிலிருந்து உன்னை விடுவிக்கப் போகிறேன் இந்த முருகப்பெருமான். ஆகவே இதுவரை நீ நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் பட்டதெல்லாம் போதும். இவையெல்லாம் காலத்தின் கட்டாயம். உனது கர்ம பலன்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை. ஆனால் இப்போது இதிலிருந்து உன்னை முழுவதுமாக உன்னை விடுவித்து விட்டேன். கவலைப்படாதே, மகிழ்ச்சியாக இரு. ஆம் செல்லமே, வாழ்க்கையில் ஏற்றம் பெறுவாய், அனைத்திலும் வெற்றி பெறுவாய். நான் உன்னுடன் இருக்கும்போது ஏன் அழுகிறாய்? வீணாக அழுகாதே. அழுததெல்லாம் போதும். எவரவர் தூற்றினாரோ அவர் உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வரப்போகிறது. நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டும் பேசு, முடிந்தவரை உதவி செய். கவலைப்படாதே, இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். யாம் இருக்க பயம் ஏன்? வேலுண்டு வினையில்லை முருகா என்று இன்று இரவு தூங்குவதற்கு முன் இந்த மந்திரத்தை ஒரு ஆறு முறை சொல்லிவிட்டு தூங்கு என் செல்லமே. அது என்ன மந்திரம் தெரியுமா? ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ என்று இந்த மந்திரத்தை, இலகுவான மந்திரம். இதை மனதார என்னை நினைத்து நீ தூங்குவதற்கு முன் இதை ஆறு முறை என்ன பத் ஒரு ஆயிரம் முறை கூட சொல்லிக்கொண்டே இரு. உனக்கு உன் கவலைகளை எல்லாம் மறந்து நிம்மதியாக தூங்க ஆரம்பித்து விடுவாய். நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் இருக்கும் என் செல்லமே. கவலைப்படாதே. இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே நடக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.